மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் சர்வதேச மன்னிப்பு சபையின் பிரதிநிதி கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பை போன்றே அவரும் கலந்து கொண்டிருந்தார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழு என்று ஒரு அமைப்பு தங்களுடைய ஒரு அறிவித்தலினை அல்லது ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருந்தது. அந்த அறிக்கையில் சர்வதேச விசாரணை வேண்டும் என்று கோரப்பட்டிருந்தது. ஆனால் ஒற்றையாட்சிக்கு எதிராக தங்களால் முன்வைக்கப்படும் இந்த 13ஆம் அல்ல தங்களால் நிராகரிக்கப்படும் இந்த 13ஆம் திருத்தச் சட்டம் சம்பந்தமாகவோ அல்லது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தல் சம்பந்தமாகவோ எந்த விதமான விடயங்களும் குறிப்பிடப்படவில்லை. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரனிடம் வினவிய போது,
அது நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. என்னை பொறுத்தவரையிலே இன்று 2009ஆம் ஆண்டு போருக்கு பிற்பாடு மக்கள் தன்னெழுச்சியாக ஒன்று கூடுகின்ற நிகழ்வுகளாக இருப்பது ஒன்று மாவீரர் நாள் நிகழ்வு, இரண்டாவது முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவேந்தல் நிகழ்வு. இந்த நிகழ்விலே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை கடந்த 15 வருடங்களாக ஒரு குழு செய்து கொண்டு வருகிறது. அந்த குழுவோடு நாங்களும் ஒத்துழைத்து செயல்பட்டு வந்திருக்கிறோம். ஆனால் அந்த குழுவிடம் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருக்கிறோம். இந்த நினைவேந்தல் நாளிலே அந்த முள்ளிவாய்க்கால் படுகொலை நடந்தது என்பது 87ஆம் ஆண்டில் இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு பிற்பாடு இனப்பிரச்சினை தீர்வு என்ற பெயரில் இந்த 13ஆம் திருத்தச் சட்டம் ஊடாக கொண்டு வரப்பட இருக்கின்ற விடயங்களை எங்களுடைய இயக்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் விதிக்கப்பட்ட பொழுது ஒட்டியாட்சிக்கு உட்பட்ட எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தலைவர் பிரபாகரன் உறுதியாக நின்ற இடத்திலே அவர்கள் மீது ஒரு யுத்தத்தை திணித்து அவர்களை அழித்துவிட்டு அல்லது அடிபணிய வைத்து 13ஆம் திருத்தச் சட்டம் ஒட்டியாட்சியை ஏற்றுக்கொள்ள வைப்பதற்காகத்தான் அந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. அன்று ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் ஒட்டியாட்சியையும் 13ஆம் திருத்தச் சட்டத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அடிபணிய வைப்பதற்கு அல்லது அழித்து விட்டு திணிப்பதற்கு ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் 2009 மே 18 தான் முடிவடைந்தது. 2009 மே 18 வரை இத்தனை லட்சம் மக்களும் வந்து முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்றார்கள் என்றால் ஒட்டியாட்சிக்கு எதிராகவும் 13ஆம் திருத்தச் சட்டத்துக்கும் எதிராகத்தான் சென்றார்கள். ஆகவே அந்த விடயம் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன அழிப்பு நினைவேந்தல்களிலே ஆணித்தரமாக வலியுறுத்தப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கம் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவிடம் கடந்த 6-7 வருடங்களாக வந்து தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டே வருகின்றது. ஆனால் அவர்கள் வந்து அந்த கருத்துக்களை வந்து உள்வாங்குவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அதிலே நாங்கள் விரக்தி அடைந்த நிலையிலே தான் கடந்த 22ஆம் ஆண்டிலே நாங்கள் முள்ளிவாய்க்காலிலே ஒரு கூட்டம் ஒன்றை கூட்டி அந்த கூட்டத்திலே நாங்கள் இந்த ஏற்பாட்டு குழுவினரை வருமாறு கேட்டு அந்த கூட்டத்தை கூட்டியத்தினுடைய நோக்கமே வந்து என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நடக்கிற பொழுது வந்து அந்த பிரகடனத்திலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தப்பட வேண்டும் என்பதும், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்புக்கூறல் தொடர்பான விவகாரம் முடக்கப்பட்டிருக்கிறது, அதனூடாக எந்த விதமான நன்மைகளும் ஏற்படவில்லை, ஆகவே அதற்குள் முடக்கப்பட்டிருக்கிற விடயம் ஐநா செயலாளர் நாயகத்துக்கு பாரப்படுத்தப்பட்டு வந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற விடயத்தை நீங்கள் அதிலே ஆணித்தரமாக அந்த தீர்மானத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதும், பொறுப்புக்கூறல் இன நல்லிணக்கம் தொடர்பாக வந்து மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்திலே தொடர்ச்சியாக 13ஆம் திருத்தச் சட்டமும் மாகாண சபை தேர்தல்கள் தான் பற்றி தான் குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே வந்து ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெளிவாக குறிப்பிட்டு, ஒற்றையாட்சிக்கு எதிராகத்தான் முள்ளிவாய்க்கால் வரை இந்த மக்கள் வந்து உலக உயிர்த்தியாகங்களையும் செய்தார்கள் என்பதை தெளிவாக குறிப்பிட்டு அதை நிராகரித்து தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வு வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது வந்து. ஆனால் 23ஆம் ஆண்டு நாங்கள் கூட்டிய கூட்டத்திற்கு வந்து அவர்கள் வரவில்லை, அவர்கள் மறைந்து கொண்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு வேலன் சுவாமி தலைமையிலும் மட்டக்களப்பிலே சீலன் என்பவருடைய தலைமையிலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மாவட்டத்திற்கு 5 பேர் என்ற அடிப்படையிலே வந்து ஒரு அணி பஸ்ஸிலே அனுப்பப்பட்டிருந்தது. அதுக்கு பின்னால் ஒரு ஊடகம் நின்றிருந்தது. அந்த அணி அங்கே வந்து அவர்கள் நின்று கொண்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழு வந்து வெறுமனே ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட நபர்களை மட்டும்தான் கொண்டிருக்கிறது, 8 மாவட்டங்களையும் பரவலாக பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை. ஆகவே 8 மாவட்டங்களை உள்ளடக்கியதாக அதை அமைக்கப்பட வேண்டும். இன்று ஏற்பாட்டு குழுவை சார்ந்தவர்கள் யாரும் வராதபடியால் நான் கூட்டத்தை கூட்டிய நாங்கள் அந்த இடத்திலே வைத்து ஒரு தற்காலிக கமிட்டியை அமைக்க வேண்டும், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை செய்வதற்கான தற்காலிக கமிட்டியை அமைக்க வேண்டும். அதிலே இந்த 8 மாவட்டங்களையும் சேர்ந்து வந்திருந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை 5-5 பேராக அதிலே உள்ளடக்கி அந்த கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது நாங்கள் மிக தெளிவாக நாங்கள் அவர்களுக்கு சொல்லியிருந்தோம். என்னவென்று சொல்லி சொன்னால், நாங்கள் இந்த கூட்டத்தை கூட்டியதனுடைய நோக்கம் இந்த ஏற்பாட்டு குழுவில் சீர்திருத்தங்களை செய்வது அல்ல, அல்லது ஒரு புதிய குழுவை உருவாக்குவது அல்ல, அது அல்ல எங்களோட நோக்கம். எங்களுடைய நோக்கம் அந்த ஏற்பாட்டு குழு வலியுறுத்த வேண்டிய பிரகடனத்திலே வலியுறுத்த வேண்டிய விடயங்கள் என்ன என்பதை அவர்களுக்கு இடித்துரைப்பது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். நாங்கள் அதை செய்ய போவதில்லை என்று சொல்லுவோம். அந்த இடத்திலே வந்து அவர்கள் தயார்படுத்தி கூட்டிக் கொண்டு வந்திருந்த சில அம்மாக்களை கொண்டு எங்களுக்கு எதிராக கடுமையான கேவலமான வார்த்தைகள் மூலமாக அவதூறுகளை பரப்பி அதை ஒரு குறிப்பிட்ட ஒரு தொலைக்காட்சி வீடியோ பதிவு செய்து அதை புலம்பெயர் தேசமெங்கும் வந்து அதை பகிர்ந்திருந்தது. அதிலே மாங்குளத்தில் இருந்து வந்திருந்த ஒரு ஊடகவியலாளர் அவர்தான் முக்கியமாக அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட அம்மாக்களை அங்கே இங்கே மூலைக்கு மூலை கூட்டிக் கொண்டே வச்சு அவர்கள்ட்ட இருந்து கதையை சொல்லி இப்படி சொல்லுங்க இப்படி சொல்லுங்கன்னு சொல்லி கருத்துக்களை எடுத்து வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு எதிராக ஒரு தீவிரமான ஒரு பொய்ப்பரப்புரையை வந்து அவர்கள் செய்திருந்தவர்கள். அப்போ இது இப்படி நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம். அப்போ நாங்கள் கூட்டத்தை கூட்டினது என்னத்துக்கு? இந்த தீர்மானத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் பெற வேணும் என்று சொல்றதுக்கு. ஆனால் அவர்கள் அதை கருத்தில் எடுக்க தயாரில்லை. இந்த ஆண்டு 15வது ஆண்டு சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் அந்த இடத்திற்கு வருகிறார். இந்த சர்வதேச மன்னிப்பு சபைக்கும் ஒரு காத்திரமான பங்கு இருக்கிறது. வந்து இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பாக வந்து ஏதாவது நடக்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை வந்து சர்வதேச அளவில் கொடுக்குறதுல வந்து அவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது. அப்போ இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்டத்தட்ட 50,000 75,000 பேர் அந்த இடத்துக்கு வந்து திரளுகிறார்கள். ஏற்பாட்டு குழுவின் அழைப்பின் பேரில் தான் நாங்கள் போகிறார்கள். அந்த அளவு மக்களையும் சாட்சியாக வைத்துக் கொண்டவர்கள் வெளியிட்ட அறிக்கையில சிங்கள பேரினவாதம் என்ற சொல் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. 75 வருடமாக பேரினவாதம் தான் எங்களுக்கு எதிராக அடக்குமுறைகளை செய்து கொண்டு வந்திருக்கிறது, அழிவுகளை செய்து கொண்டு வந்திருக்கிறது. சிங்கள தேசியவாதம் தவறல்ல, சிங்கள பேரினவாதம் சிங்கள இனவாதம் தான் தவறு. அதிலே தேசியவாதம் என்று தான் பாவிக்கப்பட்டிருக்கிறதே தவிர பேரினவாதம் என்றோ இனவாதம் என்ற சொல்லு பயன்படுத்தப்படவில்லை. ஒன்று. இரண்டாவது, சர்வதேச விசாரணை வேண்டும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது வந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை தான் நாங்கள் கோரிக்கொண்டிருக்கிறோம். அல்லது விசேட குற்றவியல் தீர்ப்பாயம் ஒன்று வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்ட மக்களதும் எங்கள் போன்ற நேர்மையான அரசியல் தரப்புகளதும் கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கை திட்டமிட்டை வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஜெனீவா ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் 2012 இன்று வரை பொறுப்புக்கூறல் விவகாரம் முடக்கப்பட்டிருக்கிறது. மனித உரிமைகள் பேரவைக்கு குற்றவியல் விசாரணை நடத்துவதற்கான அதிகாரம் இல்லை. அதனை மனித உரிமைகள் பேரவையிலிருந்து வெளியே எடுத்து அதை பாதுகாப்பு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு அல்லது விசேட குற்றவியல் தீர்ப்பாயம் ஒன்றை அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அதில் வலியுறுத்தப்படவில்லை. மனித உரிமைகள் பேரவைக்குள், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்புக்கூறல் விவகாரம் வைத்திருப்பதில் எந்த பயனும் இல்லை, அது முடக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயம் சுட்டிக்காட்டப்படவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களாகிய நாங்கள் சொல்கிறோம், அதற்குள் பொறுப்புக்கூறலை வைத்திருக்க வேண்டாம், அதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லுங்கள் என்ற கோரிக்கை அங்கே திட்டமிட்டு தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மனித உரிமைகள் பேரவையினுடைய தீர்மானத்திலே 13ஆம் திருத்தச் சட்டம் மாகாண சபைகள் தொடர்பாக வலியுறுத்தப்பட்டு வந்திருக்கிற ஒரு இடத்திலே ஒற்றியாட்சிக்குட்பட்ட தீர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், முள்ளிவாய்க்கால் வரை வந்து உயிர் கொடுத்தது ஒற்றியாட்சிக்கு எதிராகத்தான், 13ஆம் திருத்தச் சட்டத்தை நிராகரித்துத்தான் இவ்வளவு மக்கள் உயிர் கொடுத்தார்கள், அந்த மக்களை நினைவு கூறுகின்ற நிகழ்வைத்தான் நாங்கள் இங்கே நடத்துகிறோம், அந்த நினைவு கூறலுக்கு தான் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் இந்த ஒற்றியாட்சிக்குள் தீர்வை ஏற்றுக்கொள்ளுமாறு வற்புறுத்துகின்ற பேரவையினுடைய அணுகுமுறையை மாற்றி தமிழ் தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமஷ்டி தீர்வை பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்வதற்கு இந்த ஒற்றியாட்சிக்குட்பட்ட கதையை சொல்வதற்கு அவர்கள் திட்டமிட்டை மறைத்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே சுமந்திரனுடைய இந்திய மேற்கு தரப்பினுடைய விருப்பத்தின் அடிப்படையில், ரணில் விக்ரமசிங்கவினுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அவரை பலப்படுத்தி பாதுகாக்கக்கூடிய நோக்கத்தோடு தான் இந்த முள்ளிவாய்க்கால் பிரகடனம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அது திட்டமிட்ட சதி. அந்த பிரகடனத்தை தயாரித்ததில் எழில் என்று சொல்லப்படுகிற ஒரு நபருடைய பெயர் மிக முக்கியமாக பேசப்படுகிறது. அவர் பற்றிய பூரணமான தகவல்கள் விரைவில் எங்களால் வெளியிடப்படும். இந்த செயலை செய்த இந்த துரோக கும்பல், இந்த முள்ளிவாய்க்கால் ஏற்பாட்டு குழு மிக பெரும் வரலாற்று துரோகத்தை இழைத்திருக்கிறது. அவர்கள் அந்த குழுவிலிருந்து விலக வேண்டும். அந்த குழுவிலே யார் யாரெல்லாம் இருந்தார்கள் என்ற உண்மை மக்களுக்கு அம்பலப்படுத்தப்பட வேண்டும்.
விளங்க நான் சொல்றது, இவ்வளோ உயிரத்திருத்தர்கள் மத்தியில தான் அந்த நினைவேந்தலுக்கு மக்கள் போகிறார்கள். நாங்கள் ஊர் ஊராக போய் வந்து ஒரு சர்வதேச விசாரணை வேணும், ஜெனீவாக்குள்ள அதை பற்றி முடக்கக்கூடாது, மக்களை திரளுங்கள் திரளுங்கள் என்று தான் நாங்கள் பிரச்சாரங்களை செய்தோம். இவர்கள் அந்த அறிக்கைகளை வந்து யாருக்குமே காட்டாமல் இரகசியமாக தயாரித்துக் கொண்டு அதிலே வாசித்திருக்கிறார்கள். இது மிக பெரும் துரோகம் நடந்திருக்கிறது. அரசியல்வாதிகள் மட்டும்தான் இங்கே துரோகம் செய்கிறார்கள் என்பதல்ல, இந்த சிவில் அமைப்புகளும் துரோகம் செய்கின்றன. இதே துரோகங்களில் ஈடுபடுகின்ற சிவில் அமைப்புகள் தான் எல்லாம் என்று நான் சொல்லவில்லை. இந்த பொது வேட்பாளர் நியமனத்திலும் கங்கணம் கட்டி நிற்கின்றது. ஆகவே இதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முள்ளிவாய்க்கால் ஏற்பாட்டு குழு தமிழினத்துக்கு மிக பெரும் துரோகம் அளித்திருக்கிறது. அவர்கள் அந்த பொறுப்பிலிருந்து விலக வேண்டும். அதில் யார் யார் என்று கூட்டாக இந்த சதி செய்தார்கள் என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டும். இந்த எழில் என்ற நபர் யார் என்பது மக்களுக்கு பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். அதை நாங்கள் விரைவிலே பகிரங்கப்படுத்துவோம்.